அனைவருக்கும் வணக்கம். வரலட்சுமி நோன்பு இப்போ தான் புதுசாக நாங்கள் கடைபிடிக்க போகிறோம் அப்படின்னா எளிமையான முறையில் எப்படி பூஜை பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் வழி வழியாக அவங்க வீட்டில் பெரியவங்க செஞ்சுருந்தாங்க அப்படின்னா அவங்க நோன்பு எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வருவாங்க. சில பேர் வீட்டில் மாமியார் வீட்டு சைடும் சரி அம்மா வீட்டு சைடும் சரி அந்த பழக்கம் இருக்காது. ஆனால் அந்த நோன்பு கடைப்பிடிக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கடைப்பிடிக்கலாமா அப்படின்னா தாராளமாக கடைப்பிடிக்கலாம். சாமி கும்பிட்றதுக்கு எந்த ஒரு தடையும் இல்லை. நம்ம மனசார கும்பிட்ற எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் சரி அந்த கடவுள் ஏற்றுக்குவாங்க. ஸோ வரலட்சுமி நோன்பு படம் வச்சு எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்பயுமே எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் முன்னாடி நாளே வந்துட்டு க்ளீனிங் ஒர்க்லாம் முடிச்சிருப்போம். மாப் பண்ணுறது, மாவிலை தோரணம் கட்டுறது, நிலவாசலை தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பண்ணியிருப்போம். ஸோ இது பண்ணாலே நமக்கு பாதி ரிலீஃப் கட்டாயம் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத ப்ரீ பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்ம எதையும் மிஸ் பண்ண மாட்டோம். நமக்கும் சாட்டிஸ்ஃபைடாக பூஜை பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் முன்னாடியே வாங்கி வச்சிருங்க. அது ஆக்சுவலாக வரலட்சுமி நோன்பு இந்த வருஷம் என்னைக்கு வருது அப்படின்னா 16/8/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. சில பேர் மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைக்கிறத வந்து வியாழக்கிழமை பண்ணுவாங்க. சில பேர் வெள்ளிக்கிழமை காலையில் பண்ணுவாங்க. அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து. வியாழக்கிழமை அழைச்சிட்டு மூணாவது நாள் சனிக்கிழமை அன்னைக்கு புனர்பூஜை பண்ணலாம். ஒரு மனை எடுத்துக்கோங்க. அந்த மனையில் சகப்பு துணி அப்படி இல்லைன்னா பச்சை துணியை வந்து விரிச்சிட்டு அதுக்கு மேலே மகாலட்சுமி தாயாரோட படத்தை தொடச்சிட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு வாசனை மிகுந்த பூக்கள் வந்து நம்ம சாத்திக்கலாம். உங்களுக்கு தாமரை பூ கிடச்சிச்சு அப்படின்னா தாமரை பூ வந்து சாத்திக்கிறது ரொம்பவே நல்லது. மகாலட்சுமி தாயாரோட போட்டோவை நிலவாசலுக்கு முன்னாடி நம்ம நின்றுக்கணும். நின்றுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி தாயார் ஸ்லோகங்கள் சொல்லணும். மகாலட்சுமி தாயாரோட காயத்ரி மந்திரம் 108 போற்றி, ஓ மகாலட்சுமி தாயே வருக அப்படின்னு நம்ம சொல்லி பூக்களால் நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு தீபதூபம் காமிச்சிட்டு வலது கால் எடுத்து வச்சு உள்ளே வரணும். வீட்டுக்குள்ளே வந்துட்டு பூஜை அறையில் கொண்டு போய் நம்ம மகாலட்சுமி தாயாரோட ஃபோட்டோவை வச்சிடணும். எப்பயுமே எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் விநாயகரை வழிபட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்பெசிஃபிக்கான பூஜை பண்ணணும். ஒரு வெத்தலையில மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு குங்குமம் வச்சுட்டு பூ சாத்திட்டு அருகம்புல் சாத்திட்டு விநாயகர் ஸ்லோகம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வத்தை மனதார வழிபட்டுட்டு வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் அது கூட ஒரு நைவேத்தியம் வச்சு தீபதூபம் காமிச்சு பூஜை பண்ணிடணும். அதுக்கு முன்னாடி நம்ம கலசம் வந்து அமைக்கணும். வாழை இலையை வச்சுட்டு அதில் பச்சரிசியை வந்து நம்ம பரப்பிடணும். இந்த மாதிரி ஒரு சொம்பு எடுத்துட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அந்த சொம்பில் முக்கால் அளவுக்கு நம்ம பச்சரிசியை வச்சுக்கணும். ஃபுல்லாக நம்ம வைக்கக்கூடாது. ஃபுல்லாக வச்சோம் அப்படின்னா நம்ம அதுக்கு மேலே தேங்காய் வச்சோம் அப்படின்னா அது வந்துட்டு சரியாக நிற்காது. அதனால முக்கால் அளவுக்கு மட்டும் நம்ம பச்சரிசி வச்சுட்டு அது கூட வெத்தலை பாக்கு, ஜாதிக்காய், மாசிக்காய், மகாலட்சுமிக்கு உகந்த கிராம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், லெமன் ஒன்று, காதோலை கருகமணி அது கூட சேர்த்துடணும். அதுக்கப்புறம் தங்க காயினோ அப்படி இல்லைன்னா வெள்ளி காயினோ இல்லை லக்ஷ்மி குபேர காயின் நம்ம இங்கே பூஜை பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த காயினை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற காயின்ஸ் கூட நம்ம இது கூட சேர்த்துடலாம். 1 ரூபா காயின் அப்படி இல்லைன்னா 5 ரூபா காயின் சேர்த்து வச்சுக்கலாம். அந்த கலசத்துக்கு மேலே மா இலையை இந்த மாதிரி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு தேங்காவை எடுத்து நனைச்சிட்டு மஞ்சள் தடவி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். 10:30க்கு முன்னாடி பூஜை பண்ணுறது பெஸ்ட்டு. ஈவினிங் தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஈவினிங் 6 மணிக்கு அப்புறம் பூஜை பண்ணலாம். வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, ஸோ என்ன ஃப்ரூட்ஸ் வைக்க முடியுமோ அந்த ஃப்ரூட்ஸ் வச்சுட்டு நெய்வேத்தியங்கள் வந்துட்டு உங்களால் என்ன நெய்வேத்தியங்கள் செய்ய முடியுதோ நெய்வேத்தியங்கள் செய்யலாம். சக்கரை பொங்கல், அப்பம், பால் பாயசம், மெதுவடை, ஸோ எதுவாக இருந்தாலும் சரி அந்த நைவேத்தியங்கள் வச்சுட்டு ஒரு பிளேட்டில் வந்துட்டு பணம் இருந்துச்சு அப்படின்னா பணத்தை பரப்பிட்டு நடுவில் வந்துட்டு பூ வச்சிருங்க. வைக்க முடியல அப்படின்னாலும் காயின்ஸை வந்து ஃபுல்லாக பரப்பிட்டு அதுக்கு மேலே பூ வச்சிடலாம். குங்குமத்தால் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. இந்த நாள் அன்னைக்கு காயின்ஸ் வச்சோ அப்படி இல்லைன்னா குங்குமம் வச்சோ நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம அர்ச்சனை பண்ணும்போது அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி ஸ்தோத்திரம், மகாலட்சுமி காயத்ரி மந்திரம், மகாலட்சுமியோட 108 போற்றி, இதெல்லாமே சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ அந்த மாதிரி செஞ்சுட்டு தீபதூபம் காமிச்சு பூஜையை நிறைவு செஞ்சிடலாம். முக்கியமாக இந்த நாள் அன்னைக்கு செய்ய வேண்டியது தாம்பூலம் கொடுக்கணும். வீட்டுக்கு சுமங்கலி பெண்களை வரவழைச்சு அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கணும். பேசிக்காக வைக்க வேண்டிய தாம்பூலம் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ளவுஸ் பிட்டு, அதுக்கு மேலே வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூ, குங்குமம் வச்சு நம்ம கொடுக்கணும். அடுத்த நாள் காலையில் 7:45 8:45, அப்படி இல்லைன்னா காலையில் 10:45 11:45. ஸோ இந்த டைமில் வந்துட்டு நம்ம புனர்பூஜை பண்ணிடலாம். புனர்பூஜை அப்படின்றது வந்துட்டு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் வச்சுட்டு பாலில் கல்கண்டு சேர்த்து நைவேத்தியம் பண்ணிட்டு தீபதூபம் காமிச்சிட்டு அந்த மகாலட்சுமி தாயாரோட படத்தை அப்படியே எடுத்துட்டு வந்து நம்ம அரிசி பானை வச்சிருப்போம் இல்லையா, அதில் வந்து நம்ம அந்த படத்தை உள்ளே வச்சுட்டு மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக நம்ம வீட்டில் வாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லி மனதார நம்ம வேண்டி அப்புறம் அந்த மகாலட்சுமி தாயார் படத்தை எடுத்து அதோட இடத்துல நம்ம வச்சிடணும். இப்படி தான் புனர்பூஜை அப்படின்றது பண்ணணும். இது வந்து சிம்பிளாக யார் வேணாலும் பண்ணக்கூடிய ஒரு எளிமையான மெத்தட் தான் இது. ஸோ இந்த மாதிரி பூஜை பண்ணுறதுனால பல பலன்கள் இருக்குது. மகாலட்சுமி தாயாரோட அருளை நம்ம முழுமையாக பெறலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.